அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தை இரண்டாவது செவ்வாய் மற்றும் இன்றைய தினம் பிரதோஷம், அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரம். போன மாதம் திருவாதிரை நட்சத்திரம் வந்தபோது நாம் ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா பிரதோஷத்தோடு திருவாதிரை நட்சத்திரம் இணைவதும் தை மாதத்தினுடைய இரண்டாவது செவ்வாய்க்கிழமை இணைவதும் ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி சிறப்புக்குரிய நாட்களில் சில பூஜைகளை நாம் செய்யும்போது அது நமக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். தை செவ்வாய் அப்படின்றதுனால அம்பாளுக்கு ரொம்பவே விசேஷம். எப்படி ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகள் விசேஷமோ அதே மாதிரி தை செவ்வாயும் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா பிரதோஷமும் இணைந்து இருக்கு. கோவிலுக்கு போகின்றவர்களுக்கு உண்டான பூஜையை நான் இப்போ சொல்கிறேன். அடுத்து வந்து வீட்டில் இருப்பவர்கள் செய்கின்ற பூஜையை பற்றி நாம் அடுத்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி அந்த மாதிரி நேரத்தில் கோவிலுக்கு போங்க. போயிட்டு அங்கே அம்பாளுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு கால தீபத்தை ஏற்றுங்கள். அப்படி அந்த தீபம் ஏற்றும்போது ஒன்பது எலுமிச்சம் விளக்குகளால் ஏற்றுங்க. அதாவது ஒன்பது முழு பழம் கிடையாது, நம்ம கட் பண்ணினோம் அப்படின்னா ஒன்பது, அதாவது அஞ்சு பழம் வாங்கிக்கோங்க. அதை கட் பண்ணி பத்து வரும். அதில் ஒன்பது மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. மீதி ஒன்று அப்படியே இருக்கட்டும். அல்லது நீங்கள் வீட்டில் கூட வச்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி ஏற்றும்போது அதில் கிராம்பு போட்டு ஏற்றுங்க. இது வந்து திடீர் பணவரவிற்கு இந்த கிராம்பு போட்டு ஏற்றுவது நமக்கு உதவி புரியும். அம்பாளுக்கு இன்றைய தினம் ஏற்றுவதின் மூலமாக செவ்வாய்க்கிழமை தை செவ்வாய்க்கிழமை வந்ததினால இந்த தீபத்தை நாம் ஏற்றினோம் அப்படின்னா அம்பாளுக்கு உகந்த நாளில் அம்பாளுக்கே உகந்த இந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றும் போது அங்காரக தோஷங்கள் ஏதாவது இருந்தால், ராகு கேது சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் நமக்கு நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் புதன் சம்பந்தப்பட்ட, அதாவது புத கிரகம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கூட அவை நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்களுடைய பெண் நாங்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்காமல் அவள் இஷ்டத்துக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் துர்கை அம்பாளுக்கு இந்த தீபத்தை ஏற்றுவதின் மூலமாக துர்க்கையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது வந்து கிடைக்கும். அதனால் இன்றைய தினம் மூன்றரை மணிக்கு நீங்கள் போயிட்டு இந்த தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலே கால் ஆயிடும். அப்படியே பிரதோஷமும் ஆரம்பமாகும். பிரதோஷம் ஆரம்பமாகும்போது பிரதோஷ அபிஷேகத்திற்காக பால் ஒரு பாக்கெட்டு, தயிர் ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு போங்க.
அது மட்டும் இல்லாமல் பதிமூன்று தீபங்களை இன்றைய தினம் சிவன் கோவிலில் ஏற்றுவது சிறந்தது. அதுவும் சுத்தமான நல்லெண்ணெயில் அந்த தீபம் ஏற்றப்படணும். புது அகல் விளக்கு வாங்கி கொண்டு செல்வது ரொம்பவே சிறந்தது. அவ்வளவு கஷ்டம் பணம் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே நாம் வந்து அரிசி மாவு இருக்கும், அதை கொண்டு போயிட்டு கூட நாம் அங்கே பதிமூன்று தீபங்களை ஏற்றலாம். அந்த தீபத்தினுடைய சுடர் அப்படின்றது மேற்கு நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சிறப்பு பொருந்திய ஒரு அற்புதமான நாள். அதனால் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து கடன் வந்து நீங்கள் யார்கிட்டையாவது பண்ணியிருக்கிறீங்க, அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா மைத்ரேய முகூர்த்தத்தை நாம் வந்து செய்வோம். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷம் வருகின்ற நாளும் கடனை திருப்பி தந்தால் சீக்கிரம் அடைந்துவிடும், மறுபடியும் கடன் ஏற்படாது. அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமையும். செவ்வாய்க்கிழமை என்று நம்ம கடன் பண்ணினோம், அதாவது கடன் பண்ணி இருந்தோம் அப்படின்னா அன்றைய தினம் திருப்பி தந்தால் அது சீக்கிரமாக அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் இணைந்து இருப்பதினால இன்றைய தினம் முழுவதுமே நாம் வந்து பணம் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது சீக்கிரமாக கடன் அப்படின்றது அடையும். ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த செயலை வந்து செய்யும்போது மறுபடியும் கடன் ஏற்படாது, செய்த கடன் அப்படின்றது சீக்கிரமாக குறையும். இப்போ வந்து கோவிலில் செய்கின்ற பூஜையும் கடன் அடைவதற்கு உண்டான ஒரு டிப்ஸையும் பார்த்தோம். இப்போ வீட்டில் தான் நீங்கள் செய்கிறீங்க, கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னா வீட்டில் துளசி மாடம் கிட்ட ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழ தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதாவது ரெண்டு அப்படின்னா ஒரு பழத்தை நம்ம கட் பண்ணினோம் அப்படின்னா ரெண்டு வரும். அதில் வந்து நெய்யிட்டோ அல்லது வந்து இலுப்பை எண்ணெயிட்டோ அல்லது வந்து கடுகு எண்ணெய் அல்லது வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த சொல்லப்பட்ட இந்த எண்ணெய்களில் ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி அதில் வந்து கிராம்பை வந்து போட்டு துளசி மாடம் கிட்ட ஏற்றுங்க. வீட்டிலையே ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் வந்து சிலர் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கான்ட்ரவர்சி நமக்கு தேவை கிடையாது. அதனால் துளசி மாடம் கிட்ட இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாடு. இது வந்து எங்களால் கோவிலுக்கு போய் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டிலேயே வந்து லிங்கத்தை நாம் மண்ணினால் தயார் செய்து பூஜையை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணினால் செய்யுறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மண்ணால் சிவலிங்கம் செய்து எப்படி வழிபாடு செய்யணும்னு ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். அவ்வளவு ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு ஏற்படும் சொல்லிட்டு அற்புதமான வீடியோ. நிறைய பேர் அந்த வீடியோவை பார்க்கல.
ரொம்ப அற்புதமான பலனை தருகின்ற ஒரு பூஜை அது. அதனால் அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். வீட்டிலையே மண்ணினாலோ அல்லது மஞ்சளினாலோ அல்லது விபூதியாலோ, அதாவது திருநீர் இவற்றாலோ நாம் வீட்டில் சிவலிங்கம் செய்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் வந்து சிவபுராணத்தை படித்து ஈஸ்வரருக்கு நாம் இன்றைய தினம் நைவேத்தியமாக வெண் பொங்கல் அல்லது உலர் திராட்சை அல்லது வந்து கருப்பு திராட்சை இதை வந்து இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி கொண்டு வந்து ஈஸ்வரருக்கு சிவபுராணத்தை படித்து நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து, நம்முடைய பிரச்சனைகள் ரொம்ப தீவிரமாக இருக்குது, இந்த பிரச்சனை தீரவே தீரலை அப்படின்னு சொல்லுகின்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சிவனிடம் சொல்லி வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்றது வந்து ஏற்படும். வீட்டில் செய்கின்ற வழிபாடு, கோவிலில் செய்கின்ற வழிபாடு, கடன் அடைவ அடை அதாவது கடன் அடையணும் அதற்கு உண்டான முயற்சி அத்தனையும் நாம் இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். உங்களால் எது செய்ய முடியுதோ அது செய்யுங்க. எது செய்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எது செய்கிறீங்களோ அதற்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கின் மூலமாக எனக்கு பூஸ்டிங்காக இருக்கும். நிறைய புது வீடியோக்கள் போடணும் அப்படின்ற உற்சாகத்தை அந்த லைக் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணாதான் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.